ம்.
எல்லா பேரும் அதை, ஏன்னா எஸ்தர் வந்து அரண்மனையில் இருக்கா, சூழ்நிலை இருக்கனால இந்த சீரியஸ்னஸ் அவளுக்கு தெரியல.
ஆமாம், அவங்க இப்போ கம்ஃபர்டபுளான ஒரு சூழ்நிலை இருக்காங்க. ஆனால் மொர்தெகாய்
இவர் என்ன பண்ணுறாரு, இதை கேள்விப்பட்ட உடனே இவர் மட்டும் இல்லை, யூத குலத்தார் எல்லாருமே தங்களுடைய வஸ்திரத்தை கிழித்துட்டு ரெட்டுடுத்தி அழுது புலம்புறாங்க.
ம் ம்
இந்த செ இந்த இந்த இதோட உள்ளே வர்றாரு, உள்ளே விட மாட்டாங்க. ஸோ கேட்டுட்டு நின்றுட்டு எஸ்தர்கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு.
ம் ம்
எஸ்தர் தூரத்தில் இருந்து பார்த்துட்டு என்னடா சட்டை கட்டினா கிழிஞ்சு கிடக்குது, சட்டை இல்லை பிறகு அந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புகிறான். சரி, நிறைய பேர் வந்து இந்த இந்த சீரியஸ்னஸ்ஸை உணர்றதில்ல.
ம்
இந்த உலகத்தில் நடக்கிற காரியத்தினுடைய சீரியஸாக நம்மள அநேகர் உணர்றதில்லை. அப்படி உணர்ந்தோம்னாக்கா நம்ம இருக்கிற மாதிரி இருக்க மாட்டோம்.
ம்
அதே நிலைமை தான் அங்கே. சார் ஒரு ஃபிசிக்கல் சார்ந்த ஒரு சரீரப்பிரமாணம் சார்ந்ததாக அவர் நினைக்கிறா,
இப்போ கம்ஃபர்டபுளான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறனால அந்த பிரச்சனையுடைய தீ தீவிரம் புரிய மாட்டேங்குது.
அதனால் புரிஞ்சிக்க முடியல. ஆமாம், இப்போ நம்மளும் கூட அப்படி தானே. நம்ம இந்தியா மாதிரி ஒரு இப்போதைக்கு நமக்கு சுதந்திரம் இருக்குது பிரசங்கம் பண்ணுறதுக்கு, சபை நடத்துறதுக்கு.
ம் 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 ம்
அதனால உலகம் ஃபுல்லாக நடக்கிற சுவிசேஷத்துக்கு எதிராக, தேவனுடைய ஜனங்களுக்கு எதிராக காரிய பண்ணுற காரியத்தை குறித்து தான தீவிரம் நமக்கு என்ன செய்கிறதில்ல, புரியுது கிடையாது.
புரியறதில்ல. ஒரு கம்ஃபர்டபுளான சூழ்நிலை நம்ம இருக்கிறோம்.
ஆமாம், அதே மாதிரி தான் அவன் என்ன நினைக்கிறா, இவனுக்குரியது ஏதோ சரி ட்ரெஸ் பிரச்சனை இருக்கு.
ட்ரெஸ் இல்லை பாவம் கொடுத்து விட்றோம்.
ஆமாம், அது இல்லாட்டி சரி அவருக்கு தான், அவருடைய பார்வை வந்து யார் மேலே தான் இருக்குது, மொர்தெகாய்.
ம் தன்னுடைய சொந்தக்காரன் மொர்தெகாய் மட்டும்தான் பார்க்குறான்.
ஆமாம், அவருக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்.
ம்
ஆனால் மொர்தெகாய் அப்படி இல்லை. மொர்தெகாய் வந்து முழு குலத்தைக்காக அவன் கதறிட்டு இருக்கான்.
ம் ம்
அதை தான் சொல்லி விட்றான். அவன் இந்த மாதிரி சூழ்நிலை சொல்கிறான். அவன் வந்து தயங்குறான்.
ம்.
ஏன்னா ராஜா வந்து செங்கோலை நீட்டாமல் யார் ராஜாட்ட போகக்கூடாது.